sri narpavi Tamil உறவுக்கு வணக்கம். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தர சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் பட்டனை அழுத்தவும். பயந்து நடுங்கும் Rahul Gandhi காங்கிரஸ் குடும்பம், தீயா வேலை செய்யும் பாஜக. இதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். லோக்சபா தேர்தலில் வயநாட்டு தொகுதியில் நம்ம Rahul Gandhi அவர்கள், அதாவது முன்னாள் காங்கிரஸ் தலைவர் Rahul Gandhi அவர் போட்டியிட்டார். அங்கு மும்முனை போட்டி நிகழ்கிறது. இடதுசாரி கட்சி சார்பாக ஆனி ராஜா மற்றும் பாஜக சார்பாக பாஜக மாநில தலைவர் சுரேந்திரன் ஆகியோர் போட்டியிட்டதால் அங்கு காங்கிரஸ் தலைவர், அதாவது முன்னாள் தலைவர் Rahul Gandhi அவர் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு என்பதால் உத்தரப்பிரதேசத்தில் போட்டியிடலாம் என்ற எண்ணத்தில் Rahul Gandhi அவர் இருந்தார். ஏன்னா வயநாடு தொகுதியில் இதற்கு முன்னர் அவர்தான் வெற்றி பெற்றார். இப்போது மும்முனை போட்டியில் ஓட்டுகள் பிரிவதால் காங்கிரஸ் வெற்றி பெறும் வாய்ப்பை இழக்கலாம் என்ற பயத்தில் Rahul Gandhi இருக்கிறார். அதனால் உத்தரப்பிரதேசத்தில் போட்டியிடலாம் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்று Rahul Gandhi ரேபரேலி தொகுதியில் போட்டியிடுவார் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. வெகு நேரமாக, அதாவது வெகு நாட்களாக எதிர்பார்த்தது இந்த இரண்டு தொகுதிகள், அதாவது ரேபரேலி, அமேதி தொகுதி, இந்த இரண்டு தொகுதியுமே காங்கிரஸோட குடும்ப தொகுதி என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஏன்னா இங்க அவர்கள் அதிகமான வெற்றி வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். ஒவ்வொரு தொகுதியிலும் 3 முறை மட்டுமே தோத்திருக்கிறாங்க. அதிகமான வெற்றி வாய்ப்பு, அங்க நின்னாலே கண்டிப்பாக வெற்றி பெறுவார். அதுவும் அந்த கட்சியின் தலைவர்கள் தான் அந்த இரண்டு தொகுதியிலும் போட்டியிடுவார். அப்படி பார்க்கப்பட்ட அந்த இரண்டு தொகுதி எப்போது அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்த்த நிலையில் இன்று ரேபரேலி தொகுதியில் Rahul Gandhi அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இது ஸ்மிருதி இரானி அமேதி தொகுதியில் அவருக்கு எதிராக போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஏன்னா ரேபரேலி தொகுதி சோனியா காந்தி போட்டியிடும் தொகுதி. அமேதி தொகுதியில ஸ்மிருதி இரானியை எதிர்த்து எப்போதுமே Rahul Gandhi நிற்பார். போன முறை ஸ்மிருதி இரானி வெற்றி பெற்றதால் Rahul Gandhi வயநாட்டில் நின்று அங்குதான் வெற்றி பெற்றார். இங்கு அவர் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்தித்தாரு. மறுபடியும் அமேதி தொகுதியில் அவருக்கு சாதகமாக, அதாவது Rahul Gandhi அவர்களுக்கு சாதகமாக இல்லை. அதனாலதான் ரேபரேலி தொகுதியில் போட்டியிடுகிறார். இதனால் காங்கிரஸ் தொண்டர்கள் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகின்றனர். ஏன்னா ஒரு சாதாரண அமைச்சர், பாஜகவோட சாதாரண அமைச்சர் பயந்து ஒரு பிரதமர் வேட்பாளர் என்று எதிர்பார்க்கப்பட்ட Rahul Gandhi அவர்கள் ரேபரேலி தொகுதியில் போட்டியிடுவதால் காங்கிரஸ் தொண்டர்களிடையே சற்று சலசலப்பும் குமுறலும் ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா ஒரு சாதாரண அமைச்சரை பார்த்து இவர் ஏன் பயந்து, Rahul Gandhi பயந்து வேற ஒரு ரேபரேலி தொகுதியில் போட்டியிடுகிறார் என்று அந்த காங்கிரஸ் தொண்டர்களே ஒரு மன வருத்தம் ஏற்பட்டிருக்கிறது. சமூக வலைதளத்தில் பலரும் வந்து காங்கிரஸ் தலைவர்கள், அதாவது Rahul Gandhi, சோனியா காந்தி போன்றவர்களை வந்து கடுமையாக எதிர்த்து வருகின்றனர் காங்கிரஸ் தொண்டர்களை. ஏன்னா அவர் ஸ்மிருதி இரானிக்கு பயந்து ரேபரேலிக்கு போனதுனால. சரி, அப்ப அமேதி தொகுதியில் வந்து அப்ப பிரியங்கா காந்தியாவது போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அங்கு அவருக்கும் சாதகமா இல்லை. ஏன்னா இதற்கு முக்கியமா பார்க்கப்படுகிறது இரண்டு காரணம். என்னன்னா, இந்து விரோத எதிர்ப்பு. இவங்க வந்து எப்பவுமே இந்து மதத்துக்கு எதிரானவர்கள் என்று, Rahul Gandhi குடும்பம் எதிரானவர்கள் என்று ஒரு இது வந்து இருக்கு. அதனால வந்து அங்க ஓட்டு குறையலாம். ஏன்னா அது வந்து ஒரு இந்துத்துவா ஏரியாங்கிறதுனால அங்க மிகப்பெரிய ஓட்டு வந்து குறையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாவது வந்து இவங்க வந்து ஒரு தடவை ரேபரேலி இல்லை அமேதி தொகுதியில் வெற்றி பெற்றவுடன் அந்த தொகுதிக்கு அப்புறம் அதுக்கடுத்து 5 வருஷம் போகவே மாட்டாங்க. சோனியா காந்தி இருக்கு ரேபரேலி தொகுதியால் சோனியா காந்தி கொஞ்சமாவது வந்து அந்த மக்களை அடிக்கடி சந்திப்பார். ஆனா பிரியங்கா காந்தியோ Rahul Gandhi யோ ஒரு தடவை வெற்றி பெற்றால் அதுக்கப்புறம் அந்த தொகுதி பக்கமே செல்வது கிடையாது. இதனாலே அந்த மக்கள் வந்து Rahul Gandhi, பிரியங்கா காந்தி போன்றவர்களை வெற்றி பெற வைப்பது கிடையாது. ஆனால் ஸ்மிருதி இரானி அங்க வந்து அதற்கு முன்னாலும் சரி 5 வருடம் கடுமையாக அந்த மக்களுக்காக வேலை செய்தார். இந்த 5 வருடமும் கடுமையாக வேலை செய்திருக்கிறார். அதனால் இந்த வட்டமும் ஸ்மிருதி இரானி தான் வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இப்போது அமேதி தொகுதியில் வந்து காங்கிரசின் குடும்ப சொந்தக்காரரான கிஷோரி லால் சர்மா அவர் போட்டியிடுகிறார். காங்கிரசின் குடும்ப தொகுதியான ரேபரேலி, அமேதி இந்த 2 தொகுதியோட நிலைமையே இவ்வளவு மோசமாக இருக்கும்போது காங்கிரஸ் இந்தியா முழுதும் எந்த அளவுக்கு மோசமாக இருக்கும் என்று பார்த்து கொள்ளுங்கள். ஜூன் 4க்கு அப்புறம் தான் தெரியும் காங்கிரஸோட நிலைமை. அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் எதிர்க்கட்சி அந்தஸ்தாவது பெறுமா என்று தெரியவில்லை. நன்றி, வணக்கம்.